ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட ஸ்கின் டோனை நேச்சுரலாக ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு ஷேட் வந்து எப்படி சைடு எஃபெக்ட் இல்லாமல் இம்ப்ரூவ் பண்ணலாம், எப்படி ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணலாம், ஈவன் டோனாக பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெமடி வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெமடி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம இந்த ரெமடி வந்து ஃபாலோ பண்ணிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆரஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இதோட தோலை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் ஆரஞ்சில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நீங்கள் என்ன வெரைட்டி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. ஸோ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கோங்க, தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆரஞ்சில் வந்து உங்களுக்கு நிறைய வைட்டமின் சி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஆரஞ்சு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வாட்டரில் ஆரஞ்சோட தோல், அதாவது ஆரஞ்சோட பீல்ஸை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஆரஞ்சோட தோல் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இது யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ கடைசியாக இது கூட ஒரு அஞ்சாறு கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ கிராம்புலேயுமே வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ், ஆக்னி மார்க்ஸ் எல்லாம் வந்து லைட்டன் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து பிக்மெண்டேஷனை வந்து லைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த ஆரஞ்ச் அண்ட் கிராம்பு இந்த ரெண்டையுமே வந்து நல்லா கொதிக்க விடுங்க, ஓகேங்களா? நல்லா வந்து பாயில் பண்ண விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ரெண்டோட எசன்ஸுமே வந்து தண்ணியில் நல்லா இறங்கும், ஓகேங்களா? ஸோ இதை எந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம ஆட் பண்ண தண்ணியோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும் அண்ட் தண்ணியோட கலருமே சேஞ்ச் ஆகிருக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், தண்ணியோட அளவு நல்லா கம்மியாயிடுச்சு அண்ட் வாட்டரோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். அண்ட் இந்த தண்ணியை, இந்த வாட்டரை உங்களோட ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபோர் டேஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாண்டல்வுட் பவுடர் வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு, பச்சை பயிறு மாவு, அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா ஓட்ஸ் பவுடர், இல்லைன்னா வந்து முல்தானி மெட்டி கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சாண்டல்வுட் பவுடர் வந்து ஸ்கின்னை வந்து லைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிளாக் மார்க்ஸ், டார்க் ஸ்பாட்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இப்போது இது கூட நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த ஆரஞ்சு அண்ட் கிராம்போட வாட்டர், அந்த தண்ணியை வந்து இந்த சாண்டல்வுட் பவுடரோட வந்து ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு அந்த வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி கொண்டு வாங்க. அவ்வளோதான், நம்மளோட ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சாண்டல்வுட் பவுடர், அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு அண்ட் கிராம்போட வாட்டர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ஆல் ஓவர் ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நெக் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வந்து நெக்குக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஃபேஸில் வந்து நிறைய பிம்பிள்ஸ் மார்க் இருக்குது அண்ட் வந்து ஆக்னி மார்க்ஸ் இருக்குது, சன் டேன் இருக்குது, சன் பேர்ன் ஆகிருக்குன்னா தாராளமாக இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஸ்கின் வந்து ஈவனாக வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் மறக்காமல் வெளியில் போகிறக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் நம்மளோட ஸ்கின்னை வந்து டேன் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களோட ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ செல்லக்குட்டீஸ், இப்போ நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஒரு twenty to twenty five minutes வந்து நம்மளோட ஸ்கின்ல அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து சோப் போடாமல் பிளெயின் வாட்டரில் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஓகே, நம்மளோட ஃபேஸ் பேக் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த பேக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ நீங்கள் ரெகுலராக வந்து கண்டினியூ பண்ண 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 உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெர்மனெண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஈவனாக இருக்கும், நல்லா பிரைட்டனாக இருக்கும். ஸோ சில குட்டீஸ் பாருங்கள், உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரெகுலராக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ என்னால் வந்து ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண பண்ண உங்களோட ஸ்கின் டோன் வந்து சூப்பராக வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சில குட்டீஸ், அவ்வளோதான். நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. நல்லாவே வந்து ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகிருக்கு. என்னால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியுது. உங்களுக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரிசல்ட்ஸ் வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கும்னா இந்த பேக்கை வந்து நீங்கள் வீக்லி ட்வைஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து கேப் விட்டு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர வர உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஃப்ளாலெஸ்ஸாக சேஞ்ச் ஆகும், நல்லா பிரைட்டன் ஆகும். கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வந்து பார்ப்பீங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சில குட்டீஸ், உங்களுக்கு வந்து fashion related contents வந்து பிடிக்கும், நிறைய மேக்கப் வீடியோஸ் அண்ட் வந்து உங்களுக்கு நிறைய ட்ரெஸ் ஹால் வீடியோஸ்லாம் வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட ஐடியை வந்து கீழே வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ சில குட்டீஸ், இதே மாதிரி இன்னொரு பியூட்டி கண்டென்ட் வீடியோவில் நான் பார்க்குறேன். Until take care, bye.